OIC அமைப்பின் அவசர கூட்டத்தில் பங்கேற்க மலேசிய பேராளர்கள் குழுவிற்கு நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசன் தலைமையேற்கிறார். இந்த கூட்டம் சவுதி அரேபியாவின் ஜெடா நகரில் நடைபெறவுள்ளது. போலீஸ் அதிகாரிகள் பணிமாற்றம் தொடர்பான மலேசிய கிணி கட்டுரைக்கு எதிராக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் IGP Razarudin Hussein மறுப்பு தெரிவித்தார். மக்களவைக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாத நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கான ஊக்கத்தொகைகளை பெறாமல் போகக்கூடும் என்று மக்களவை சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜோஹரி அப்துல் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எல்லை பாதுகாப்பு குற்றங்களை களைவதற்கு மலேசிய தாய்லாந்து இரு நாட்டு காவல்துறை தரப்பும் ஒத்துழைப்பு நல்கும். இந்த விவகாரம் தொடர்பில் இரு நாட்டு போலீஸ் தலைவர்களும் சந்திப்பு நடத்தினர். திருச்சியில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் மு. கருணாநிதி சிலையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக இந்த சிலையை திறந்து வைத்தார். திராவிட மாடலுக்கு அடித்தளமிட்டவர்தான் கலைஞர் கருணாநிதி என்று இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறினார். வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 6 மாதங்களுக்கு மின்சார கட்டணம் கிடையாது. இந்த தகவலை கேரள மாநில மின்துறை அமைச்சர் கிருஷ்ணன்குட்டி உத்தரவிட்டார். ஹமாஸ் அமைப்பின் புதிய தலைவராக யாஹ்யா சின்வர் நியமனம் செய்யப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பினர் அறிவித்தனர். இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு இந்த நியமனத்தை ஹமாஸ் அமைப்பு அறிவித்தது. வங்காளதேசத்தில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட உள்ள சூழலில் நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் இடைக்கால அரசாங்கத்திற்கு தலைமையேற்க உள்ளார். மலேசிய ஒலிம்பிக் மன்றத்தின் ஒலிம்பிக் பேராளர்களுக்கு அரசாங்கம் நிதி உதவி அளிக்கவில்லை என்று மலேசிய தேசிய விளையாட்டு மன்றம் ஒரு அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.